ஒரு நல்ல தொட்டி அமைப்பாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. அப்படி ஒரு நல்ல தொட்டி அமைப்பாளர்னால் எப்படி அப்படின்னா நம்ம சேனலில் பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு பேசிக் அமைப்பு வந்து அந்த வண்டியில் இருக்குதான்னு பாருங்கள். அதாவது ஒரு டாட்டா ஏஸ்னால் கீழே இந்த வி பெட்டெல்லாம் வந்து ஒரே டையில் வார்த்த மாதிரி ஒரே அச்சில் வார்த்த மாதிரி சரியாக இருக்குதான்னு பாருங்கள். அதே போல் இந்த மாதிரி ஆங்கிள் கட்டங்கள்லாம் சரியாக இருக்குதா அப்படின்னு வந்து பாருங்கள். அதாவது அந்த பாடி பில்டர்ஸ்கிட்ட போனோன்னே ரேட்டு பேசுகிறத விடுங்க, முதல்ல வந்து அவங்க தொட்டி அமைச்சு கொண்டு இருக்கக்கூடிய அந்த வண்டிகளெல்லாம் போய் வெரிஃபிகேஷன் பாருங்கள், இந்த அமைப்பெல்லாம் சரியாக இருக்குதா அப்படின்னு. இதில் இந்த வீடியோலாம் கூட ஸ்க்ரீன் பிரிண்ட்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய பணம், நம்ம கஷ்டப்பாடுபட்ட ஒரு பணம், நம்ம கண்டதெல்லாம் விற்று அடவு வச்சு அந்த பணத்தை வந்து எக்காரணத்தை கொண்டு வேஸ்ட் பண்ணிடவே கூடாது. அப்படி வேஸ்ட் பண்ணி ஏதோ அரைகுறையாக பாடியை கட்டி அப்படி ஓட்டுனீங்க அப்படின்னா பழைய வடிக்கும் இரண்டு வருடங்கள் கழித்து நீங்கள் அந்த தொட்டியும் ரிப்பேர் பார்த்து இன்சூரன்ஸ் கட்டி பெயிண்டிங் அடித்து ரொம்ப சிரமப்பட்டு போவீங்க. அப்படின்னும் போது அன்னைக்கு இரண்டு வருடம் கழித்து ஒரு பெரிய பணத்தை வந்து நீங்கள் செலவு பண்ணால் தான் அந்த வண்டியை ஓட்ட முடியும் அப்படின்ற காலகட்டாயத்துக்கும் ஆளாயிருவீங்க. அதனால் ஒரு தொட்டி போட்டோம்னா குறைந்தபட்சம் பத்து வருடங்களுக்காவது அந்த தொட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ எல்லா தொட்டி அமைப்பாளரும் ஒரே மாதிரி தான் அமைப்பாங்க அப்படின்றது வந்து முற்றிலும் பொய்யுங்க. ஏன்னா இங்கே மனச்சாட்சியே இல்லாத மனிதர்களையும் நான் பார்த்துருக்குறேன். என்னுடைய தொழிலுக்கு அவங்கள பார்க்கும்போது எனக்கே வந்து அசிங்கமாக இருக்கும். ஏண்டா இந்த அருமையான தொழிலை இப்படி அவப்படுத்துகிறீங்க காசுக்காக என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கேட்டிருக்கேன், ஏன்பா இப்படிலாம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, ஏங்க கமிஷன் கொடுக்கலனா படம் ஓடாதுங்க, கமிஷன் கொடுத்து எடுக்கும்போது அந்த காசெல்லாம் எங்கெங்கே நாங்கள் போய் சரி பண்ணுறது, மார்க்கெட்டுக்கு மார்க்கெட்டிங் ரேட்டுக்கு தான் எடுக்க முடியும், இதில் கமிஷனும் போகுதுங்க அப்படின்றாங்க. அதனால நண்பர்களே, இந்த கம்பெனிக்காரவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னாதீங்க, முதல்ல ரெக்கமெண்டேஷனை விடுங்க. அதாவது உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறவர் ஏற்கனவே எங்கேயாவது போய் தொட்டி போட்டு அனுபவம் உள்ள உங்களுடைய நண்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக அதை ஏற்றுக்குங்க. அனுபவம் இல்லாமல் அந்த கம்பெனிக்காரவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு போகாதீங்க. அப்படி கம்பெனிக்காரவங்க சொல்கிற இடத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னா தைரியமாக போங்க. போய் அவங்க தொட்டி அமைச்சு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த அமைப்பெல்லாம் சரியாக இருக்குதா, இந்த மாதிரி வந்து வி பெட்டெல்லாம் ரொம்ப ஒழுக்கமாக இருக்குதா, இந்த மாதிரி நூல் கட்டி தான் வந்து ஏற்றுறாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அப்போ மட்ட சுத்தம் சரியாக இருக்கணும். ஏன்னா நம்ம ரோடு வந்து பார்த்திங்கன்னா கண்டக்கு மண்டக்க இருக்கும். அப்படின்னும் போது நம்ம வந்து இது வந்து ஒரு வீடோ ஒரு பொட்டி கடையோ கிடையாது, நம்ம பத்திரமா வச்சுருக்கிறதுக்கு நம்மளுடைய ரோட்டை வந்து பறக்கணும். அந்த ரோடெல்லாம் எப்படி இருக்கும்னா செம்மையாக இருக்கும். அந்த ரோட்டில் நம்ம பறக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான தொட்டி வந்து ஸ்ட்ராங்காக அமைக்கணும். கம்பெனிக்காரவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பாடி கட்டிட்டு ஊருக்கு போயிருக்கிறாரு. போனோடனே என்னப்பா புது வண்டின்னு சொன்ன பழைய வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சான். என்னடான்னு, ஏங்க இந்த வண்டியோட முகத்தை பாருங்க அப்படின்னா வண்டி முகத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அது புது வண்டின்னு. அந்தளவுக்கு அந்த பாடி பில்டர் வந்து செம்மையாக பாடி கட்டி இருந்திருக்காரு. அவ்வளோ அருமையான பாடி பில்டர். அந்த வண்டி என்கிட்ட வந்து எஃப்சிக்கு பெயிண்ட் அடிக்க வந்துச்சு. அப்படி வரும்போது அவர் அந்த கதையை சொல்லும் போது எனக்கே சிரிப்பு வந்துடுச்சு, பாவம் மனிதரை எப்படி நோகடிச்சிட்டாங்களே அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த வண்டியை பார்த்தேன். பார்த்தா இந்த பாடி அமைப்பில் இங்கே பாருங்கள், இந்த சேனல் வந்து இந்த சைடு ஆங்கிள் கூட பொருந்தாமல் நிற்கிது. இப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம ஒரு ரெண்டு டன் மூணு டன் வெயிட்டு போடுறோன்னு வைங்க. இப்போ அரிசி மூடை அந்த மாதிரி மூடையெல்லாம் போட்டோம்னா பாடி திறந்துக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் டோரை அடைச்சி அடைச்சி மூடும் போது அதை ஒரு ஆள் ஆட்டி ஆட்டி அடைக்கணும். இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் வரும். அதே மாதிரி இந்த மாதிரி அசைந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே கூட இருக்கக்கூடிய அந்த பிளைவுட் டிச்சிங்லாம் அப்படியே ஆடி ஆடி அந்த பெயிண்ட்டு போய் உள்ளே தண்ணி ஏறி அது அப்படியே பொறுமி அந்த இடம் பூரா இத்து மச்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்துட்டு முதல்ல வந்துட்டு கட்டுமான அமைப்பு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். ஒரு ஆங்கிள் இன்னொரு ஆங்கிள் கூட சரியாக பின்னிருக்க வேண்டும். அப்படி பின்னி அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளைவுட்டை வந்து இணைக்கிறோம் அப்படின்னா அந்த இரண்டுக்கும் இடையில வந்து மட்டி பெயிண்ட் அடித்து அதை இணைக்கணும். அப்படி இணைக்கும் போது தான் அதில் வந்து இந்த துரு இந்த மாதிரி டஸ்டஸ்லாம் ஏறாது. அப்போ தான் நம்மளுக்கு வந்து லைஃப் கிடைக்கும் வண்டி. இந்த மாதிரி நம்மளுடைய சம்பாதித்த பணத்தை, கஷ்டப்பாடுபட்டு சம்பாதித்த பணத்தை அல்லது கடன் வாங்கின பணத்தை விரயம் பண்ணிடாமல் அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு கேட்டுடாமல் நீங்கள் வந்து ஒரு பாடி பில்டிங்கை வந்து கரெக்டாக நல்ல பாடி பில்டிங் தானா, நம்மளுக்கு தொழில் சுத்தமாக இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக பார்த்து வண்டி விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி விட தவறிட்டு அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு மனிதர்கள் மேலே மட்டும் நம்பிக்கை வைக்காதீங்க. ஏன்னா உலகம் வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. ஒன்லி ஃபார் மணி, எல்லாத்த பார்த்தாலும் பணம் பணம் தான் இருக்கிறாங்க. அது என்னன்னே தெரில. நம்ம வேறு ஒரு காலத்தில் பிறந்து வேறு ஒரு காலத்தில் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி மனச்சாட்சியே இல்லாத மனிதர்களை பார்த்துக்கிட்டு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாடி பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் பிளேவுட்டுங்க, வகுத்தெரிச்சலாக இருக்குங்க. ஏங்க அந்த விவசாயி ஆடை விற்றுட்டு வந்தானா, மாடை விற்றுட்டு வந்தானா, நகை அடை வச்சுட்டு வந்தானா, தாலி அடை வச்சுட்டு வந்தான்னு கூட தெரியலங்க. பார்த்தா லோக்கல் பிளேவுட்டை வாங்கி போட்டு அரைக்க ஆங்கில சின்ன ஆங்கில போட்டு அதை அந்த தட்டு எடுத்து அந்த காடி எடுத்து பற்ற வச்சா அவங்களுக்கு மேல் வலிச்சிரும்டு முட்டு முட்டாக பற்ற வச்சு என்னடா அநியாயம் பண்ணுறீங்க. இதுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்காரன் வந்து ஐயாயிரரூவா கமிஷன் வாங்குறவன் கூட உத்தமேன்றவன். இங்கே சில பேர்லாம் வந்துட்டு தொட்டி எனக்கு அந்த பாட்டிக்கிட்ட வாங்குற காசை வச்சு என்னை பாடி கட்டி கொடுத்துரு. என்னங்கடா அநியாயம். இங்கே பார்த்தீங்க மதுரையில் பார்த்தீங்கன்னா பரம்பரையாக பாடி பில்டிங் பூராமே தொழிலை விட்டு வெளியே போய்கிட்டே இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா அந்த மார்க்கெட்டிங் ரேட்டுக்கு வண்டி எடுத்து அதில் கமிஷன் கொடுத்து அந்த தொட்டியை வந்து போட முடியாது. அப்போ அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, பரம்பரையாக பாடி பில்டிங் நடத்துகிறவங்க வந்து இந்த மாதிரியான லஞ்சம் ஊழலுக்கு வந்து இணைஞ்சு போக மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்களுக்கு கௌரவம், நானே பெரிய பாடி பில்டிங், நான் எதுக்கு லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை. ஆனால் அந்த புதுசாக வர்றாங்க பாருங்கள், அவங்க லஞ்சம் கொடுப்பாங்க. அப்படின்னும் போது இந்த கம்பெனிக்காரவங்கெல்லாம் அந்த புதுசாக வந்தவனுக்கு தான் ஊக்க வைப்பாங்க. காரணம் என்னென்னா அவன் புதுசாக வந்தவன் தாங்குவான். ஏன்னா அவனுக்கு வேலை தெரியாது, ஆட்களை தெரியாது. அந்த மாதிரி வேலையே தெரியாத பாடி பில்டர்ஸுக்கெலாம் இருபது வண்டி முப்பது வண்டி நிற்கிது. ஆனால் வேலை தெரிஞ்ச பாடி பில்டர்ஸ் பூரா தெங்கோட்டம் தொலைவட்டமாக தான் இருக்கானுங்க. அதுபோல் இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு தொட்டி அமைப்பாளர் செலெக்ஷன் பண்ணும்போது அந்த கம்பெனிக்கு போங்க. போய் அவர் அனுபவம் நிறைந்தவரா, குறைஞ்சது ஒரு பத்து வருஷமாவது பாடி பில்டிங் வச்சுருந்தாரா, அவருடைய ஆங்கிள் அந்த வேலைகள்லாம் நல்லா நீட்டாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவெடுத்து அந்த வண்டியை விடுங்க. கண்டிப்பான முறையில் நீங்கள் பாடி பில்டிங்கை செலெக்ஷன் பண்ணுறதுல தப்பு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் முதல் எஃப்சிக்கே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் செலவழித்து ரீசெட் பண்ண வேண்டியது வரும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலையில் டிவி கட்டணும், இன்சூரன்ஸ் கட்டணும், தொட்டியை வேலை பார்க்கணும், பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னும் போது ஒரு பெரிய சுமையாக இருக்கும். கவனமாக இருங்க. இப்படிக்கு உங்கள் தங்கம் பாடி பில்டிங். நன்றி, வணக்கம்.